மாதிரி மாவட்ட செயலாளர்கள் எல்லாருமே வந்து அவங்களோட சொந்தக்காரவங்கிற தைரியம் மட்டும்தான் அப்படிங்கிறத நான் அடிச்ச ஆணித்தனமாக நான் சொல்லுவேன். அப்போ வந்து தளபதிக்காகன்னு வந்தவங்க, தளபதியை நம்பியே தளபதிக்காகன்னு வந்து வேலை பார்க்குற, அப்புறம் எங்களை மாதிரி ஆளுங்களோட நிலமெல்லாம் ஆரம்பத்துல இருந்து 7 வருஷமா உள்ள இருக்கிற எங்க நிலமை, கட்சின்னு சொன்னவொடனே வேலை பார்த்த என்னோட நிலமை, நான் நல்லது பண்ண வந்தேன், அது எனக்கு உள்ள போஸ்டிங் கிடைக்கலன்னா நான் பரவாயில்லன்னு வெளியே போய் மக்களுக்கு நல்லது பண்ணிட்டு தளபதியோட பேரை வச்சு என்னால் என்ன பண்ணணுமோ அதை நான் வெளியே போய் கண்டிப்பாக நான் மக்களுக்கு சேவை பண்ணுவேன். மக்களுக்கு சேவை பண்ணணுங்கிறது என்னோட லட்சியம். அது தளபதியோட வழியில போய் சேவை பண்ணுறது என்னோட கனவு. அதை நான் வந்து தமிழக வெற்றி கழகத்தில் இருந்தால் மட்டும்தான் பண்ணணும்னு கிடையாது. நான் வெளியில போய் தளபதி விஜய் மக்கள் இயக்கங்கிற பேர்ல கூட நான் நல்லது பண்ணலாம், நான் பண்ணுவேன். ஏன் நீ வேலை பார்க்குற, ஏன் இவ்வளோ ஆக்டிவாக இருக்க, ஏன் எல்லாருக்கும் போய் சேவை பண்ணுறேன்னா என்னை வெளில வந்ததுக்கப்புறம் யாராலையும் தடுக்க முடியாதுல்ல. கட்சின்னு ஆரம்பிச்சதுலேருந்து நம்ம தளபதிக்காக இனிமேல் நான் தான் நிற்கணும். எங்கள் தளபதி வராரு, என் தளபதிக்காக எங்கள் தளபதிக்காக நாங்கள் நிற்கணும். அவர் மனசு எங்களுக்கு நல்லா தெரியும். மக்களுக்கு நல்லது பண்ணுறதுக்கும் மக்களுக்கு சேவை பண்ணுறதுக்கும் மக்களுக்காகவே வரக்கூடிய ஒரே தலைவன் தளபதி.